வணக்கம் மக்களே, நான் உங்க CAR FACTORY Balamurugan பேசுறேன். எப்பவும் போல வீடியோல யூஸ்டு கார் ரிவ்யூ தான். ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் பெரிய வண்டிங்க தான் பார்க்க போறோம். ஏழு சீட்டு, எட்டு சீட்டு, ஒன்பது சீட்டு வண்டி தான் பார்க்க போறோம். பெரிய வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டவேரா இருக்கு, இன்னோவா இருக்கு, சைலோ இருக்கு, இந்த மாதிரி பெரிய வண்டி இருக்கு. ஸோ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி அக்பர் கார்ஸ் தான் வந்திருக்கோம். ஸோ இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த பெங்களூர் பைபாஸில் இருக்கு. எஸ்டி மேரி ஹாஸ்பிட்டலுக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்கு. அதாவது நீங்கள் கிருஷ்ணகிரி டு சென்னை போகும்போது ரைட் சைடு காட்டு வீரர் ஆஞ்சநேயர் கோயில் போகிறதுக்கு முன்னாடி லெஃப்ட் சைடே பார்த்தீங்கன்னா நம்ம அக்பர் கார்ஸ் இருக்கு. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ எல்லாமே பெரிய வண்டி தாங்க. பெரிய குடும்பத்துக்கு ஏற்ற எல்லாமே பெரிய வண்டிங்க தான். Seven seater, eight seater, nine seater தான் போட போகிறோம். ஸோ எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதியும் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம், என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க.
வணக்க மக்களே, நாம் இந்த வீடியோவில் முதல்ல பார்க்க போகிற பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டா இன்னோவா தாங்க பார்க்க போகிறோம். இன்னோவா அப்படின்னாலே உள்ள எட்டு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். லாங் டிரைவ் போகிறதுக்குலாம் செம்ம ஸ்மூத்தாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணாலும் உடம்பு டயர்டே ஆகாது, அந்தளவு லக்ஸூரியஸாக இருக்கும். பன்னெண்டு கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் Innova two point five V single ஓனருங்க, ஒரே ஓனர் வண்டி. T N zero five fuel diesel insurance கரண்ட்டில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க, ஒரே ஓனர் வண்டி. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டியை சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இன்டீரியர் எக்ஸ்டீரியர்லாம் பார்க்கும்போதே தெரியும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு window power window, central lock with remote key, air bag, A B S brake. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூஃப் ஏசி எல்லாமே வந்துடும். சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. எட்டு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ரூஃப் ஏசி, டிவி எல்லாமே வந்துடும். சிங்கிள் ஓனர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசு. ஒரு குவாலிட்டியான வண்டி. Innova two point five V single owner வண்டி, பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். அடுத்து பார்க்க போகிற பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா டவேரா தாங்க பார்க்க போகிறோம். L T two point five turbo இன்ஜினோட வந்துடும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினோரு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் பதினெட்டு, ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசு. நாலு டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. அடுத்து ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். வண்டியை சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா பக்காவாக ரெடி பண்ணியிருக்காங்க. நீ வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் ஒரு குவாலிட்டியான வண்டி. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒம்பது பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாங்க. சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. ஆடியோ சிஸ்டம் எல்லாமே பக்காவாக இருக்குது. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் A C, power steering, seat cover, roof A C இருக்குது. வண்டி குவாலிட்டியாக இருக்கும், உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும். எடுத்தீங்கன்னா பயங்கர ஒர்த்தான வண்டி. ஸோ இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் உங்களுக்கு லோன் வசதி எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க.
வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது அஞ்சு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து மூன்றரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். டவேரா அருமையாக இருக்கும் உங்களுக்கு. அஞ்சு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். அடுத்து பார்க்க போகிற வண்டியுமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் பெரிய வண்டி தான். Eight seater Mahindra Xylo. So இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரே ஓனர் தான். வண்டியை சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. மஹேந்திரா சைலோ ஹச் ஃபோரு எம்ஹாக் என்ஜினோட வந்துடும். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. இது வரைக்கும் வெறும் ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. டிஎன் பதிமூணு ஃபிஎல் டீசல் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. நாலு டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். ஒரு ஒர்த்தான வண்டி. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே power window, central lock with remote key, air bag, A B S brake, reverse camera, reverse sensor, roof A C எல்லாமே வந்துடும். வண்டி ஃபுல் ஆப்ஷனோட இருக்குது. சேஃப்டிக்கு ஏர் பேக் எல்லாமே வந்துருங்க. உள்ள எட்டு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ரூஃப் ஏசி எல்லாமே இருக்குது. டயர்ஸுமே நாலுமே பிராண்ட் நியூ புதுசு. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது எட்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஏழு லட்சம் வரைக்கும் பேங்க்லேயே லோன் பண்ணலாம். ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. சிங்கிள் ஓனர் தான், குவாலிட்டியாக இருக்குது. சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. வெறும் எட்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அடுத்து பார்க்க போகிற பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் வண்டி. வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் சொல்கிறாங்க அந்த வண்டியோட ரேட்டு. அதுவே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டி நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா என்ன கம்மி பண்ணி கொடுப்பாங்க. மாருதி ஆம்னிங்க, சிங்கிள் ஓனர் வண்டி, ஒரே ஓனர் தான். இது வரைக்கும் எண்பத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஃபிஎல் பெட்ரோல், இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இல்லை. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன்.
அடுத்து பார்க்க போகிற ஆம்னியுமே லோ பட்ஜெட் தாங்க. இந்த வண்டியோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் லைவில் இருக்குது. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபியூயல் பெட்ரோல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசு. ஸோ ஆம்னி அப்படிங்கிற போது எட்டு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு லோக்கல் ஃபைனான்ஸில் ஒரு ஐம்பதுலேருந்து அறுபதாயிரம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. நேரில் வந்து பாருங்கள், குவாலிட்டியான வண்டி, வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான்.